ஹலோ எவ்ரிஒன், Premalu இரண்டாம் பாகம் அப்டேட் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. கடந்த ஆண்டு மலையாளத்தில் கிரிஷ் ஏடி இயக்கத்தில் நஸ்லான், மமிதா பைஜு போன்ற முதன்மை கதாபாத்திரத்தில் நடித்து வெளிவந்த படம் தான் Premalu. இந்த படம் மலையாளத்தில் வெற்றி பெற்றதை விட தமிழ் மற்றும் தெலுங்கு மொழிகளில் மாபெரும் வெற்றி பெற்றிருக்கு. இதன் வெற்றியை தொடர்ந்து Premalu இரண்டாம் பாகத்தை கடந்த ஆண்டில் அறிவிச்சிருக்காங்க. ஆனால் அதன் பிறகு பல மாதம் கடந்தும் எந்த ஒரு அப்டேட்டுமே கொடுக்கல. இந்த நிலையில் தான் Premalu படத்தினை தயாரித்த பாவனா ஸ்டூடியோஸ் நிறுவனம் சமீபத்தில் அளித்த பேட்டியின் மூலம் அவர் கூறியிருக்காங்க, Premalu படம் இரண்டாம் பாகத்திற்கான படப்பிடிப்பை இவ்வருட ஜூன் மாதத்தில் துவங்கி டிசம்பர் மாதத்தில் படத்தை வெளியிட திட்டமிட்டிருக்காங்களாம். தற்பொழுது இதற்கான லொகேஷன் மற்றும் நடிகர் நடிகை தேர்வு பணிகள் நடைபெற்று வருகிறது அப்படின்னு கூறியிருக்காங்க. உங்களை யார் யாரெல்லாம் Premalu இரண்டாம் பாகத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்கெல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க.
ஓகே கைஸ், இந்த மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.